ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா kerala thenga chammanthi பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாயில் 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிங்க. இது கூட 5 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. இது கூட பெரிய வெங்காயம் துண்டு துண்டாக நறுக்கி இது கூட சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் கூட இதில் போட்டு சேர்த்துக்கலாம். இப்போ அந்த காஞ்ச மிளகாவை தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இது கூட இஞ்சி சின்ன சின்ன பீஸாக நறுக்கி ஒரு 8 பல்லு சேர்த்துங்க. கொஞ்சமாக புளி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் லைட்டாக வதக்கிடலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சதை ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஜாரில் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கப்பு தேங்காய், திருகிய தேங்காய் சேர்த்துக்கலாம். காஷ்மீர் சில்லி பவுடர் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட தேங்காய் எண்ணெய் சேர்க்கறதுனால சேர்க்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிங்க, ரொம்ப சாஃப்டாக அரைக்காதீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், Kerala Special தேங்காய் chammanthi ரெடி ஆயிடுச்சு. சாதத்தை வடித்து நம்ம சுட சுட போட்டு இதை சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள்.